பொதுவாக திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அஹ், உலகநாயகன் கமல் இருவரும் வந்து விட்ட விஷயங்களை அரசியல்ல விஜய் வந்து பிடிப்பாரா அப்படின்னு பார்க்குறீங்களா?
இல்லை, நான் ஒரு நான் ஒரு அரசியல் விமர்சகராகவோ இல்லோட அர அந்த தொழிலாகவோ இருந்தால் நிச்சயமாக பேசலாம். நான் ஒரு கட்சியுடைய செயல் செய்தி தொடர்பாளர். என்னுடைய கருத்துக்கள் கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான கருத்துக்கள்.
ம்.
அது அவருடைய என்ன செய்ய போகிறாருன்னு நான் பேச முடியாது. ஆனால் இது விட்ட இடம் தொட்ட இடம் இல்லை.
ம்.
யாரோ ஒருத்தர் இன்னொருத்தர் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க சூழலும் அவங்க முயற்சியும் அதை அசைச்சு பார்க்கணும்னா நம்ம பார்க்க வேண்டியதுதான் ஒழிய, இது எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி தான் நடந்துருந்த விஷயந்தான்.
ம்.
அதனால் வந்து நம்ம பார்வையாளர் தான் அதை பார்க்கணும். அதையும் தாண்டி நான் ஒன்று சொல்கிறேன், ஆனால் இந்த ஆறு மாதத்தில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இதை அணுக போகிறாங்க, இந்த எப்படி இந்த திருவிழாக்கள்லேயே மயங்கி இருந்துருவாங்களாங்கிறத பொறுத்து அவங்களுடைய வருங்காலம் இருக்குது.
ம். ம்.
இதுக்கு மேலே அவங்க சொல்லக்கூடிய கொள்கைகள், அது சொல்லும் விதம், நா நாகரிகமாகவும் இப்போ சொன்னாங்கல்ல, மார்க்கெட்டு போனவங்க தான் வந்திருக்காங்க, நான் தான் உச்சத்தில் இருந்தேன், இது மாதிரி விடலைத்தனமாக பேசாமல் டீசெண்டாக பேசி மக்கள்கிட்ட ஒரு தலைவனுக்கான கௌரவத்தை பெற்றா வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா.
ம். ம். ஆமா. ம். ம்.
பட் இவங்க அதெல்லாம் இன்னும் வருங்காலம் தான் பார்க்கணும்.
ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.